ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேனுஃபேக்சர் கொடுக்க வேண்டிய ட்ரெய்லர் ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான தொகையை கொடுத்து விவசாயம் வாங்கிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னா வந்து கண்டினியூஸ் வெல்டிங் பார்க்கலாம் நீங்க.
ம்.
இது எல்லாமே வைசாக் சேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதுதான் மெயினான வெயிட் வித்தியாசத்து வர்றதுக்கான நிறைய விஷயம் இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா இது இல்லாம கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்களோட கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் பாத்தீங்கன்னா மினி டிராக்டருக்கான ட்ரெய்லர்.
Okay sir.
இது அரை யூனிட் ட்ரெய்லர்.
ஆ சார் வணக்கம் சார். உங்களை வந்து நம்ம சேனல் இன்டர்வியூ பண்ண ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் நம்மளை வியூவர்ஸ் மூலம் சொல்லிடுங்க.
வணக்கம், என் பேர் மேகநாதன். நீங்க இன்னைக்கு இருக்கிறது பாத்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் Kongunad Tractorsல. நான் ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து வேளாண்மை பொறியியல் துறை பட்டம் பெற்று ஒரு இருபது வருடம் கார்பரேட் நிறுவனத்துல பணி செஞ்சுட்டு இருந்தேன்.
ஓகே.
என்னோட மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் என் மாவட்டத்துக்கு அருகில் உள்ள மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கணுன்றதுக்காக இந்த நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பித்தோம். நாங்கள் டிராக்டருக்கு தேவையான அத்தனை மிஷினரியும் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். சிலதெல்லாம் நாங்கள் வாங்கி ட்ரேட் பண்ணுறோம், சிலதெல்லாம் இங்கே நம்மளோட ஒர்க் ஷாப்லேயே நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதில் ஒரு கருவி தான் நம்ம பார்க்க போகிறோம், அதுதான் டிராக்டர் ட்ரெய்லர்.
Okay okay sir.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிராக்டர் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முப்பதாயிரம் டிராக்டர் விற்பனை ஆகிட்டு இருக்கு.
Okay
இந்தியாவில் பார்க்கும்போது எட்டு லட்சம் டிராக்டர் பக்கமாக விற்பனை ஆகிட்டு இருக்கு.
okay.
இப்படி விற்பனை ஆகிட்டு இருக்கும்போது இன்னைக்கு எல்லா டிராக்டர் ஓனர்ஸும் அவங்க கஷ்டப்படுறதை பார்த்தீங்கன்னா அவங்களால எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டம் இல்லாததான்.
ம்.
எதிர்பார்த்த டிராக்டர் லோன் போட்டு எடுத்துடுறோம். லோன் போட்டு எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களால வந்து எதிர்பார்த்த அளவு ஓட்ட முடியாதனால அவங்க சில கஸ்டமர்ஸ் வந்து லோன் கட்ட முடியாமல் தடு நிலைக்கு வராங்க.
ஓகே.
அதை தவிர்க்கிற வகையில் நிறைய புது வகையான இம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இந்த ட்ரெய்லரை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி இருக்கிறது தான். அதுல எப்படி நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து குறைந்த முதலீட்டில் ட்ரை ட்ரெய்லர் பண்ணலான்றதை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம்.
சார் இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்ஸ் இருக்குது சார், ட்ரெய்லர் மேனுஃபேக்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கும் நம்ம நிறுவனத்தில் பண்ணுற ட்ரெய்லர்ஸுக்கும் என்ன வித்தியாசம், அதை பற்றி சொல்லுங்கள் சார். இதில் என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது, அதுவும் இல்லாமல் நீங்கள் விலை குறைவுன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணீங்க, அதுக்கான ஒரு டெஃபினேஷன் கொடுங்க சார். அது எப்படி நம்மளால் கொடுக்க முடியும், அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பா இதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் வாங்கும்போது நீங்க நிறைய நிறுவனத்தில் பார்த்துருப்பீங்க. போயிட்டு அந்த ட்ரெய்லர்ல வந்து ஒரு யூனிட் ட்ரெய்லர்னு சொல்லுவோம், தொண்ணூறு பாயிண்ட் ட்ரெய்லர்னு சொல்லுவோம். ட்ரெய்லரோட நீள அகலத்தை சொல்லி மட்டும் தான் கேட்போம்.
ம்.
இப்போ நாங்கள் வந்து புதுமையா ட்ரெய்லர் தொழில்நுட்பத்தை, ட்ரெய்லர் மேனுஃபேக்சரிங் தொழில்நுட்பத்தில் புதுமையான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறதுனா எடையின் அடிப்படையில் ட்ரெய்லர் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay.
For example இந்த ட்ரெய்லர் வந்து ஆயிரத்தி எழுநூறு கிலோ வருது அப்படின்னா இந்த ட்ரெய்லர் வந்து கிலோ நூறு ரூபாய்க்கு போட்டு நான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம். Okay okay
ஆயிரத்தி எழுநூறு கிலோன்னு போகும்போது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் இந்த ட்ரெய்லர் வருது.
okay.
இப்போ இந்த ட்ரெய்லரை நாம ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேனுஃபேக்சர் பண்ணலாம், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேனுஃபேக்சர் பண்ணலாம்.
ம். ம்.
ஆனால் இது விவசாயிகளுக்கு வந்து இது என்ன மெட்டீரியல் போட்டிருக்குன்றது அவங்களுக்கு தெரிய வராது.
கண்டிப்பாக
தெரிய வரும்போது ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேனுஃபேக்சர் கொடுக்க வேண்டிய ட்ரெய்லர் ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான தொகையை கொடுத்து விவசாயம் வாங்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
அதனால நீங்க எங்கள்கிட்ட வாங்குறீங்களோ இல்லை உங்க ஊர்ல அருகில வாங்கினாலும் எடையின் அடிப்படையில வாங்குங்க.
ஓகே.
இப்ப எப்படி நம்ம ஒரு தங்க நகை வாங்க போறோம்னா நம்ம வந்து அதை எடையை போட்டு வாங்குறோமோ அதே மாதிரி டிராக்டர்ன்றது இரும்புனால் ஆகப்பட்டது. நீங்க எங்க வாங்கினீங்கனாலும் எடையை வந்து செக் பண்ணி வாங்கும்போது நீங்களும் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு வந்து விவசாய தொழிலில் பாத்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி டிராக்டரை வாங்கி நிர்வாகம் பண்ணி அதுல வருமானம் ஈட்டுறது பெரிய சிரமமா இருக்கும்போது நம்ம எப்படி டிராக்டர் அதிகபட்ச மணி நேரத்துக்கு ஓட்டணுன்றதை பார்க்க வேண்டியது இருக்கு. நம்ம செய்யற சில சில முதலீடுலையும் எப்படி மிச்சப்படுத்துறதுன்றதை பார்க்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பாக.
அப்படி மிச்சப்படுத்துறதுக்கான வழிதான் இந்த எடையின் அடிப்படையில் வாங்குறது.
ஓகே.
இதே இந்த ட்ரெய்லரோட நீளம் அகலன்னு பார்க்கும்போது அதே பத்துக்கு ஆறு தான்.
Okay sir.
இந்த ட்ரெய்லரை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேனுஃபேக்சர் பண்ணலாம், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேனுஃபேக்சர் பண்ணலாம்.
ஓகே.
பெயிண்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ட்ரெய்லர் வந்து என்ன ஸ்பெசிஃபிகேஷன்ல மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறது உங்களுக்கு தெரிய வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
Okay okay
அதனால எடையின் அடிப்படையில் வாங்கும்போது எந்த ஒரு மாற்றங்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க.
சார், இப்போ வந்து வெளியில் மார்க்கெட்டில் வாங்கும்போது எடை போட்டு வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிடுறீங்க. கண்டிப்பாக அது விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் அதே சேம் டைம் அவங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும் சார், விலை குறைவுன்னு சொல்லிங்க, அப்போ மெட்டீரியல் எதுவும் கை வச்சிருவாங்களோ, குவாலிட்டி இல்லாமல் கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். ஸோ நம்ம என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணிட்டோம்?
கண்டிப்பா ஆஹ் எடையை போட்டு வாங்கும்போது எங்கேயும் தப்பு நடக்கிற வாய்ப்பு இல்லை. இந்த ட்ரெய்லரையே நாங்கள் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டே லட்ச ரூபாய்க்கும் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்க பார்க்கும்போது இந்த பிளாட்ஃபார்ம் ஷீட், உள்ள இருக்கிற பிளாட்ஃபார்ம் ஷீட், இந்த பத்தடி நீளத்துக்கும் அகலத்துக்கும் இருக்கிற பிளாட்ஃபார்ம் ஷீட் வந்து நம்ம பின்னாடி நான் தெளிவாக காமிக்கிறேன்.
Okay okay sir.
அதோட திக்னஸ் மாறுபடும், இந்த சேனல்ஸோட திக்னஸ் மாறுபடும் மாறுபடும்.
Okay okay
இதனால தான் இந்த எடை குறையிறது. கீழே இருக்கிற சேனல்ஸ் அண்டர் கீழே பார்த்தீங்கன்னா பத்தொன்பது சேனல்ல இருந்து இருபத்தொரு சேனல் வரைக்கும் கொடுப்போம்.
okay
இந்த சேனல்ஸோட நம்பர் ஆஃப் சேனல்லையும் மாறுபடும்.
okay.
இதெல்லாம் வந்து எடையை கூட்டுறதுக்கும் குறைக்கிறதுக்கும் வந்து வித்தியாசப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நிறையா.
ட்ரெய்லரோட சிறப்பு அம்சங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பா வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாவது எடுத்துட்டோம்னா இந்த ஹூக் பெட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிரீசிங் பாயிண்ட் இருக்கும் உங்களுக்கு இருக்கு.
ஓகே.
அப்புறம் டிப்பிங் ஹோஸில் எடுத்துக்கிட்டீங்கன்னா குயிக் கப்ளரும் யூஸ் பண்ணுறோம், த்ரெட் டைப்பும் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. ஓகே.
ரெண்டு டைப் ஆஃப் இதில் இதில் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இதில் பார்த்தீங்கன்னா ட்ரைலரில் இது வந்து ஃபினிஷ் பண்ணி பெயிண்ட் பண்ணாமல் இருக்கிற ஒரு ட்ரெய்லர்.
ஓகே.
இந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது அந்த ட்ரெய்லர் எந்த அளவுக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்கிறது தெரியும்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸ் வெல்டிங் பார்க்கலாம். நீங்கள் கண்டினியூஸ் வெல்டிங் பார்க்கலாம்.
ம் ஓகே.
இது எல்லாமே வைசாக் சேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
வைசாக் சேனல் வந்து ஐஎஸ்ஐ சேனல் தான் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
கண்டினியூஸ் வெல்டிங்கை பார்க்கும்போது இப்போ நார்மலாக ஒரு சில இடத்துல கண்டினியூஸ் வெல்டிங் இல்லாமல் இடையில இடையில பட்டி வச்சு பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
இது கண்டினியூஸ் வெல்டிங் இருக்கும். இந்த கார்னர் பீஸ் எல்லாம் பார்க்கும்போது மூணு சப்போர்ட் கொடுத்து ஹெவியாக ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கிறோம் இதில்.
Okay sir.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள குறுக்கு சேனல் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் based on customer requirement base பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே. அவங்க லோடுக்கு ஏற்றவாறு.
ஆமாம், ஸ்ப்ரிங் கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு கிலோவுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரிங் கட்டு இதில் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி இந்த ட்ரைலரில் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இந்த ஹூக்கு எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர் கஸ்டமர் என்னென்ன கேட்குறாங்களோ அது எல்லாமே அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டு கொடுக்குறோம்.
ம் ஓகே.
சில இடத்துல குச்சி கிழங்குக்கெல்லாம் ரொம்ப ஹைட் பண்ணி கேட்டிருப்பாங்க லோட் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி ஃபெசிலிட்டியும் நம்மளே பண்ணிக்கலாம்.
ம் ம்
இப்போ மெயினாக டிராக்டரோட ட்ரெய்லரை உள்பக்கமாக நம்ம பார்க்குறோம்.
ஓகே சார்.
இதுதான் மெயினான டிராக்டரோட லோடிங் ஏரியா.
ஓகே.
இப்போ இதுதான் மெயினான வெயிட் வித்தியாசத்து வர்றதுக்கான நிறைய விஷயம் இருக்குது.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம் ஷீட் பத்தடி நீளத்துக்கு பத்தடி ஆறு அடி அகலத்துக்கு இருக்கிற இந்த ஷீட் வந்து த்ரீ த்ரீ எம்எம்ல இருந்து சிக்ஸ் எம்எம் வரைக்கும் பயன்படுத்தலாம்.
Okay okay sir.
இந்த த்ரீ எம்எம்ல இருந்து சிக்ஸ் எம்எம் வரைக்கும் பயன்படுத்தும் போது நாங்கள் வெல்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா இதுல எத்தனை எம்எம் பயன்படுத்திருக்காங்கன்றது யாருக்குமே தெரியாது.
Okay okay sir.
நீங்க வந்து எடையை போட்டு மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும்.
Okay
நாங்களே ட்ரெய்லர் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்கிறவங்களே இதை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம்னா இதுல என்ன எம்எம் போட்டிருக்குன்றது நம்ம வந்து எடையை போட்டு மட்டும்தான் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து நீங்க எடையின் அடிப்படையில் வாங்கும்போது எந்த தவறும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
okay
three எம்எம்ல இருந்து சிக்ஸ் எம்எம் வரைக்கும் எங்களோட ட்ரெய்லர் நாங்கள் யூஸ் பண்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டும் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஃபைவ் எம்எம் வரைக்குமே நாங்கள் யூஸ் பண்றோம் சைடு ஷீட்டு.
okay sir.
இந்த கீழே இருக்கிற ஷீட்ல எங்க கம்பெனியில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன, பத்தடிக்கு ஆறு அடியும் ஒரே ஷீட்டா யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆமாம் சார், ரெண்டு ஷீட்டாக இல்லாமல் ஒரே இதாக இருக்குது.
எங்கேயுமே ஜாயிண்ட் கிடையாது, ஒரே ஷீட். இது வந்து நம்ம கம்பெனியில மட்டும் இது எல்லா ட்ரெயிலர்லயுமே இது ஒரு ஸ்டாண்டர்டா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
அதே மாதிரி சைட்லயும் பாத்தீங்கன்னா எங்கேயுமே ஜாயிண்ட் வராது, எக்ஸப்ட் கார்னர்ஸ் தவிர.
ம் ம்
எல் கார்னர்ஸ் மட்டும்தான் ஜாயிண்ட் வரும்.
ஓகே சார்.
அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம்.
மற்ற எல்லாமே சிங்கிள் ஷீட்டு தான்.
எல்லாமே சிங்கிள் ஷீட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இந்த ஸ்ட்ரைட்டா வர்றதும் பாட்டம் ஷீட்டும் ஜாயிண்ட் ஆகிற இந்த இடத்துல தான் இந்த இனிஷியல் ஸ்டேஜ்ல அரிப்பு ஆரம்பிச்சு ட்ரெய்லர்ல வேலை வைக்க ஆரம்பிக்கும்.
ம்
இந்த இடத்துல ஒரு கார்னர் பீஸ் கொடுத்து ஃபுல்லாவே நம்ம வந்து வெல்டு வச்சிடறோம்.
ஓகே
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க வேலை வைக்க வேண்டிய இடத்துல ஸ்ட்ரென்தன் பண்ணிடுறோம்.
ஓகே
அப்போ வந்து ட்ரைலரோட லைஃப் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இதுல இருக்குங்க.
ஓகே. ஸோ இங்கே வந்து நம்ம இப்போது சேருலேயே ஏதோ ஒன்று மாட்டிக்கிடுச்சு அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதுக்கு ஒரு இது கொடுத்துருப்போம், புஷ் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்போம் சார். அந்த மாதிரி செட்டப் என்ன சார் பண்ணிருக்கோம் நம்ம?
கண்டிப்பா இங்க வந்து நம்ம மற்ற ட்ரெய்லர்ல வெறும் ஷீட் மட்டும் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சேனல் கொடுத்து strengthen பண்ணிக்கிறோம்.
Okay okay
நாளைக்கு ஒரு ஜேசிபிலேயே நீங்க சொல்ற மாதிரி சகதியில மாட்டிக்கிச்சு அப்படின்னா புஷ் பண்ணாலும் இந்த இடம் பெண்ட் ஆகாத மாதிரி channel கொடுத்து பண்ணியிருக்கிறோம்.
okay ஓகே ஓகே okay sir.
Heavy பண்ணி சேனல் கொடுத்து பண்ணியிருக்குங்க.
Plus ஒரு ஹூக்கும் கொடுத்துருக்கோம்.
ஹூக்கும் கொடுத்துருக்கோம்.
ஓகே
கஸ்டமர் பேஸ்ட் ஆன் கஸ்டமரோட விஷ் தகுந்த அவங்களோட அப்ளிகேஷன் என்ன, அவங்க எதுக்காக பயன்படுத்துறாங்கன்றதை பொறுத்து அவங்க அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி இதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே
டயர்ஸ் பொறுத்த அளவுக்கு கஸ்டமரோட சாய்ஸ், யூஸ்டு டயரும் சில பேர் எடுத்துட்டு போறாங்க.
ம் ஓகே
சில பேர் லைஃப் வந்து அதிகமாக வரணுன்ற போது நாங்கள் ரீட்ரெட் டயரும் பயன்படுத்தி கொடுக்குறோம்.
okay
ரீட்ரெட் டயரும் எங்கள்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குங்க.
okay
customer தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம டயரை வந்து எடுத்துக்கலாங்க.
ஓகே சார். இப்போ நம்மள்ட்ட ஸ்டாண்டர்டாக வந்து ட்ரைலர்ஸ்னால் நம்ம எத்தனை யூனிட் சார் பண்ணுவோம் நம்ம?
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பொதுவாக டிராக்டர் ட்ரெய்லர் ஒரு யூனிட் ட்ரெய்லர் பொதுவாக கொடுத்துட்டு இருக்கிறோம். சில கஸ்டமர் தொண்ணூறு பாயிண்ட் கேட்பாங்க. அவங்க தேவை தகுந்த மாதிரி என்ன கெப்பாசிட்டி கேட்குறாங்களோ அவங்களோட மாவட்டத்துக்கு மாவட்டத்தை மாறும்.
ம் ம் ம்
இப்போ மதுரைக்கு கீழே போயிட்டா ஒரு ஸ்பெசிஃபிகேஷனில் வரும், டெல்டா ஏரியாவில் ஒரு மாதிரி வரும், திருவண்ணாமலை ஏரியாவில் ஒரு மாதிரி வரும்.
ஓகே ஓகே
அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஸ்பெசிஃபிகேஷனில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே ஓகே சார், இப்போ நீங்கள் கஸ்டமர் ரெக்யர் கேட்ட மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் நம்ம கிட்ட ஸ்டாண்டர்டாக போகிற மாடல்லாம் என்ன மாடல் சார், அது மாதிரி சொல்லுங்கள் sir.
கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக கொடுக்குறதுன்னு பார்க்கும்போது பத்தடிக்கு ஆறு அடி அகலத்தில் உள்ள டிப்பர் தான் ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
Okay sir.
இது இல்லாமல் கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்களோட கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா மினி டிராக்டருக்கான ட்ரெய்லர்.
Okay sir.
இது மினி டிராக்டருக்கான ட்ரெய்லர். இது அரை unit trailer.
Okay sir.
இது விவசாயிங்களுக்கு வந்து விவசாயத்துக்கு உள்ள தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வர்றதுக்கான தேங்காய் இந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு வர்றதுக்கான ஒரு மினி மினி டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரெய்லர்.
Okay sir.
இது மாதிரி வந்து என்னென்ன தேவையோ, ஃபார் எக்ஸாம்பிள் குச்சிக்கிழங்கு ஏற்றும் போது, கரும்பு ஏற்றும் போது டபுள் ஆக்சில் போட்டு டயர் கேட்பாங்க.
ம் Okay okay
அந்த மாதிரியும் அவங்களோட தேவை என்னவோ அது தேவை தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே எடையின் அடிப்படையில் விற்பனை பண்றதுனால அவங்க கொடுக்குற டிசைனுக்கு தகுந்த மாதிரி, அவங்க கொடுக்குற ஸ்ட்ரக்சருக்கு தகுந்த மாதிரி, ப்ளஸ் அவங்க கேட்குற திக்னஸுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டு எடையின் அடிப்படையில் தான் நம்ம விற்பனை பண்றதுனால அந்தந்த மாவட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம தயாரிச்சு கொடுக்குற ரெடியாக இருக்கிறோம்.
ஓகே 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 சார். இதுலேருந்து இப்போ எனக்கு என்ன புரியுதுன்னா, நம்ம ஜஸ்ட் ஒரு விற்பனை மட்டும் இல்லாமல் அது டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி விவசாயிகளுக்கு எவ்வளோ இலகுவாக அவங்க இது பண்ணணும், அதுலேருந்து அவங்களும் ஒரு லாபகரமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இப்போ ஒரு வியூவர்ஸ் பார்க்குறாரு, இந்த வீடியோ வியூவர்ஸ் பார்க்குறாருன்னா அவர் வந்து எப்படி நம்மளோட கான்டாக்ட் பண்ணுறோம், நம்மளோட டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் எப்படி இருக்கும் அதை சொல்லுங்க.
கண்டிப்பா இதுல வந்து நாங்க இந்த வீடியோ உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறதே வந்து நீங்க எங்கள்கிட்ட வாங்கணும் அப்படின்றதுக்காக இல்லை. நீங்க எங்க வாங்குனீங்கனாலும் எடையின் அடிப்படையில் வாங்குங்க.
ஓகே
நீங்க எங்க கம்பெனியை சூஸ் பண்ணி நீங்க வாங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்களோட நிறுவனம் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கு, நாமக்கல் நகரத்துக்குள்ளேயே இருக்கு. கம்பெனியோட பேர் பார்த்தீங்கன்னா Kongunad Tractors அண்ட் ட்ரைலர்ஸ். நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்துடும். நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் நீங்க வந்து எங்களை தொலைபேசியில் அழைச்சு உங்களோட ஸ்பெசிஃபிகேஷனை ஃபோட்டோவை ஃபோன்லேயே அனுப்பி கொட்டேஷன் வாங்கலாம்.
ஓகே
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் வந்து எங்களுக்கு புக் பண்ணும்போது உங்களோட தேவைகளை முழுசாக நாங்கள் புரிஞ்சுக்கிட்டு பண்ணி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.
ஓகே.
கட்டாயம் நீங்கள் உங்களை எல்லாத்தையும் எங்களோட நிறுவனத்தை நீங்கள் வந்து நாமக்கல்ல வந்து பார்த்து அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து தேவைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி நான் செஞ்சு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
ஸோ இப்போ அவரோட ஆர்டர் பண்ணுறா அப்படின்னா நம்மளே டெலிவரி பண்ணிடுவோம் சார். அவங்க பிளேஸ்லேயே நம்ம டெலிவரி பண்ணிடுவோம் சார். அந்த ஃபெசிலிட்டி இருக்கா நம்மள்ட்ட?
கண்டிப்பாக நாங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, நாம நாமக்கல்ல இருந்து தஞ்சாவூராக இருந்தாலும் சரி, திருவண்ணாமலையாக இருந்தாலும் சரி, எந்த மாவட்டமாக இருந்தாலும் கஸ்டமர் இடத்துக்கே நாங்கள் அவங்க கேட்குற தகுந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷனை போட்டு எடையின் அடிப்படையில் அவங்க இடத்துக்கே கொண்டு போய் டெலிவரியும் செஞ்சுட்டு வந்துடும்.
Okay okay okay. So viewers, நீங்கள் எவ்வளோ நேரம் சாரோட வந்து அவங்களோட ட்ரெய்லரை பற்றி நான் டீட்டெயில்ஸ் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கேட்டிருப்பீங்க. ஸோ யாருக்கு வந்து தேவை இருக்கோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கும், தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்தது ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.